விஜயனே
ஆமாம், சன் டிவி கேடிவிலாம் வருது. அண்ணன் வந்து விஜய் டிவிக்கு எடுக்கிறாரு.
தெற்கு நாட்டாணிக்கோட்டை ரேக்லா நண்பர்கள் கொஞ்சம் அந்த முக்கத்துல வர்ற வண்டியில நிப்பாட்டி மன்ற உறுப்பினர் அண்ணன் நாவண்ணா அசோக்குமார் அவர்கள் வருகை தந்து கொண்டுள்ளார். அந்த நாள் ரோட்ல வண்டியெல்லாம் நிப்பாட்டுங்கண்ணே, மாடு பூட்ட போறாங்க. பதிவு வாங்கின வண்டியை மட்டும் மாட்டுக்கு முன்னாடியே பின்னாடி போவாங்க, தேவையில்லாம போய் பெரும் போராட்டம் வரவேற்கின்றோம்.
பேராவூரணி சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் அருமையா
கமிட்டிலிருந்து இந்த பந்தய மாட்டுக்கு முன்னாடியே பின்னாடியும் தேவையில்லாம வண்டிகள் போகாம கொஞ்சம் பார்த்து சரி பண்ணி விட்டுருங்க.
இந்த பந்தய விழாவினை பேராவூரணி சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் அருமையா திரு அசோக்குமார் அவர்கள் கொடி அசைத்து துவக்கி வைக்க இருக்கிறார்கள்.
அண்ணே, இந்த வாகனம்லாம் கொஞ்சம் இறக்கத்துல இறக்கிங்கண்ணே, பெரிய மாடு கொடியை தூக்கிட்டு போ. அண்ணே, பூக்கொல்லையில இருந்து எல்லாம் பாலத்துல உள்ளவங்களாம் மாடு விட்டாச்சு.
நடைபெறுகிற பெரிய வேகத்தட கவனம். நார்மலா நார்மலா பையன். 49 கிங் டைகர் நினைவாக அரியங்காடு பாலமுருகன் அவர்களுடைய தற்பொழுது மூன்றாவதாக மாவடுகுறிச்சி மகா மாரியம்மன் திருவாலக்காடு ராமசாமி நினைவாக தினேஷ் பிரதர் கரலேச போங்க. முடப்புலிக்காடு பிரவீன் ஆனந்தன் அவர்களுடைய மாடு. மொத்தம் 6 வண்டிகள். முதலாவதாக மாவடு குறிச்சி முத்துக்குமார் TN 49 king tiger நினைவாக பாலகிருஷ்ணபுரம் பழனி பிரதர்ஸ். பைக் ஏன் இவ்வளவு பைக் கிடக்குறீங்க முன்னாடியே? நீங்க வீடியோ தவிர பைக் எல்லாரும் முன்னாடி வாங்க, தயவு செய்து சொன்னா கேளுங்க. நீங்க எத்தனை பைக் போட்டீங்கன்னா எப்படி மாடு ஓட்டுவாங்க? முதமாடு மாவடு குறிச்சி முத்துக்குமார் பாலகிருஷ்ணபுரம் பழனி பிரதர்ஸ் TN 49 king tiger நினைவாக. தற்பொழுது இரண்டாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய் ஈச்சங்குடி அம்பல விநாயகர். வளைவு கவனம், சாரதிகள் உங்களுக்கு வலது பக்கம் மாடு திரும்பணும் கவனம். அப்படியே வலது பக்கம் திரும்பணும். அண்ணே கடத்தல் நினைக்கிற உள்ள தள்ளி அண்ணே அப்படியே பஸ்டா போட வச்சு அழைச்சிருவாங்க, தள்ளி விடுங்க.
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 6 வண்டிகள். பைக்கு முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
போட்டு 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 போட்டு
என்ன வீடியோ மறிக்கிறீங்க நீங்க? கார் போனேன், கார் போயா. பைக்கு இப்படி பண்ணினீங்கன்னா எப்படி பந்தயம் நடத்துறது? முன்னாடி தான் போய் கேட்டுக்கிட்டு போனாங்க, ஆடியோ கேட்கலாம் இல்லையா? முதலாவதாக மாவட்ட குறிச்சி முத்துக்குமார் TN 49 king tiger நினைவாக பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி கழனி வாசல் இளையராஜா. இரண்டாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய் ஈச்சங்குடி அம்பல விநாயகர். ஐயா பைக்கு போங்கய்யா, தயவு செய்து போங்கய்யா. அப்போ பார்த்து போ, ஆறு அடிக்காம பார்த்து கவனமா போ. மூன்றாவதாக அறந்தாங்கி MSR Thottichi அம்பாள். நான்காவதாக மாவட்ட குறிச்சி மகாமாரியம்மன் திருவாலக்காடு ராமசாமி நினைவாக தினேஷ் பிரதர்ஸ். முடப்புளி காடு திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி அமைப்பாளர் பிரவீன் ஆனந்தன். தற்பொழுது நான்காவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்சினி பால் பண்ணை மருங்கூர் NSM JD Akhtar. ஐந்தாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். குறைஞ்சுப்போ. பாலம் கவனம் கவனம், பாலம் வேலை நடக்குது கவனம்.
போட்டு போட்டு அட்வான்ஸாக போங்க.
மீண்டும் முதலாவதாக Mavadukurichi Muthukumar Balakrishnapuram Bharani brother TN 49 king tiger நினைவாக லாரிகிற கவனம் கார்போட்டுமியா. ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா பாலா. இரண்டாவதாக அறந்தாங்கி MSR Thottichi அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் பாலா பால கவனம்.
போ போ, அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் வந்துருச்சு.
மூன்றாவதாக ஈச்சங்குடி அம்பல விநாயகர் கார்லேசா போட்டும். திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய் ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜய் கரண். நான்காவதாக மாவட்ட குறிச்சி மகாமாரியம்மன் திருபாலக்காடு ராமசாமி நினைவாக தினேஷ் பிரதர் முடப்புலிக்காடு பிரவீன் ஆனந்தன். அப்படியே வண்டி போடுற சைடுல வந்துருங்க. வளைவுல கவனம், அந்த கம்பி இருக்கு. அம்மா நின்று போங்க, ஃபேமிலி இறங்கிக்கிறங்கம்மா. இன்னும் 2 மாடு வருது, பின்னாடி இறங்கிக்கிறங்க. மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் Mavadukurichi Muthukumar Balakrishnapuram Bharani brother TN 49 king tiger நினைவாக. இரண்டாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய் ஈச்சங்குடி அம்பல விநாயகர்.
ஆ, பின்னாடி விடுவோம்.
மூன்றாவதாக Aranthangi MSR Thottichi Ambal.
Slow slow slow.
நான்காவதாக மாவட்ட குறிச்சி மகாமாரியம்மன் திருபாலக்காடு ராமசாமி நினைவாக தினேஷ் பிரதர் முடப்புலிக்காடு பிரவீன் ஆனந்தன்.
தற்பொழுது ஐந்தாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம், தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜினி பால் பண்ணை மரங்கூர் NSM JD Axar. ஆறாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசையுடன் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம், அம்மன் பேட்டை உஷாராணி நினைவாக மனோகரன். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 6 வண்டிகள். முதமாடு மாவட்ட குறிச்சி முத்துக்குமார், TN 49 king tiger நினைவாக பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர். இரண்டாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய் ஈச்சங்குடி அம்பல விநாயகர் மாடு கவனம். நல்லா பெரிய ரோடு, நல்லா ஓட்டிக்கிறங்க. அனைத்து சாரதிகளும் அரிச்சுக்கிறாம நல்லா ஓட்டிக்கிறங்க. ஏழா என்ன ஏழு மயில் பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர் மாவடு குறிச்சி முத்துக்குமார். இரண்டாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய் ஈச்சங்குடி அம்பல விநாயகர். குறைஞ்சு பைக் வரட்டாத, பைக் போட்டு முன்னாடி வேகத்தட கவனம்.
மாடு இருக்கிறாப்ல மாடு.
மூன்றாவதாக அறந்தாங்கி MSR Thottinchi அம்பாள். நான்காவதாக மாவடு குறிச்சி மகா மாரியம்மன். ஐந்தாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜுனி பால் பண்ணை மரங்கூர் NSM JD car கிடக்கு பாலா காரு காரு காரு.
இப்போ கடைசி காட்டிட்டு போயிடும். இப்போ நிப்பாட்டுங்க, நீங்கள் நிப்பாட்டுங்க, பார்த்துக்கோ, நிப்பாட்டுங்க.
TN 49 tiger நினைவாக பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர்.
என்ன காட்டி போயிடும்.
பட்டாங்காடு சுப அடைக்கலம் தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜுனி. அருமையான ரோடு. 6 வண்டினாலும் பிரிச்சு ஓட்டிக்கிற கார் போட்டு லேசா போங்க, லேசா போங்க டிரைவர் மாப்பிள. பைக் வாங்க முன்னாடி போய் வாகனத்தை மறிக்கியா சைடுல வர்ற வாகனத்தை முன்னாடி பிக்கப்பு கவனம். முத்துக்குமார் TN 49 king tiger நினைவாக பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர். இரண்டாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய் ஈச்சங்குடி அம்பல விநாயகர். மூன்றாவதாக அறந்தாங்கி MSR Thottichi அம்பாள். நான்காவதாக மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் திருவாலக்காடு ராமசாமி நினைவாக தினேஷ் பிரதர் முடப்புலிக்காடு பிரவீன் ஆனந்தன். ஐந்தாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் NSM JD Akhtar Theni மாவட்டம் அணைப்பட்டி அர்சினி பால் பண்ணை. 6 மாட்டுல 3 மாடு தனியா, ஒரு மைல் கொடி எடுக்க அவ்வளவுதான். இன்னும் ஒரு மைல், 7 மைல் தான் போட்டோம். கோல் காரு கொடி. மீண்டும் முதலாவதாக மாவடுகுறிச்சி முத்துக்குமார் TN 49 king tiger நினைவாக பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர். இரண்டாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய் ஈச்சங்குடி அம்பல விநாயகர். மூன்றாவதாக Aranthangi MSR Thottichi Ambal TN 49 king tiger நினைவாக. அண்ணன் அண்ணன் நின்று போகணும், புல்லட்ல போறானே, பின்னாடி மூணு மாடு வருது. அந்த மாடு பாய், அது வளர்த்துற வர்ற மாடு. இரண்டாவதாக அறந்தாங்கி MSR Thottichi அம்பாள். மூன்றாவதாக ஈச்சங்குடி அம்பல விநாயகர் திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய். நான்காவதாக மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் திருபாலக்காடு ராமசாமி நினைவாக தினேஷ் பிரதர் முடப்புலிக்காடு பிரவீன் ஆனந்தன். ஐந்தாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் NSM JD Akhtar Anaipatti பால் பண்ணை அர்சினி. வீரராகவபுரம் பாலாவா கழனிவாசல் இளையராஜாவா? வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க, கூட ஓட்டையில லேஸ் அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க, கவனம். கொடிக்கு 1001, இளையக்கு செல்போனு. மீண்டும் முதலாவதாக மாவட்ட குராலி ஸ்கூலா ஸ்கூல்ல திருப்பணுமாம்ல. இது சின்ன மாடா அவங்க. TN 49 king tiger நினைவாக பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர். இரண்டாவதாக அறந்தாங்கி MSR Thottichi அம்பாள். மூன்றாவதாக ஈச்சங்குடி அம்பல விநாயகர் திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய். நான்காவதாக மாவடு குறிச்சி மகாமாரியம்மன் நின்று ஐயா திருவாலக்காடு ராமசாமி நினைவாக தினேஷ் பிரதர் முடப்புலிக்காடு பிரவீன் ஆனந்தன். ஐந்தாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கல வெங்கனையா ஊரங்கட்டிங்க இந்த ஆபரேட்டர் ரைட்டர் தெரியுது, திருப்புற மாதிரி பாத்துக்க.
இடம் இருக்கு. உள்ள விட்டுக்க. ஏ டிராக்டர் போக கூடாது. என்ன அங்கே போற? பச்சை கொடிக்கு உள்ள விடு, லெப்ட்ல தள்ளிக்கிறேன். அதுக்கு தான் உன்னை அங்கேயே திருப்பினது. அப்படியே நின்னுக்க, நான் சொல்லையில வரலாம். பச்சை கொடியில வந்து நிக்கிறேன்.
அடுத்த ரவுண்ட் நிற்கவா?
ம்.
அடுத்த ரவுண்ட் ஃபுல்லாக.
ஈசன்குடி அம்பல விநாயகர் டைகர் நினைவாக பாலகிருஷ்ணபுரம் பழனி பிரதர். சொல்லிட்டு லாரி கிடக்காது, ஒரு வாட்டி கிடத்துலயே தான் வர்றாரு. நான்காவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம். அப்படியே உங்களுக்கு இடது பக்கமே வாங்க. லாரி கிடக்கு கவனம், பாலா லாரி. தற்பொழுது நான்காவதாக பட்டாங்காடு. முதல் மாடு அறந்தாங்கி எம்எஸ்ஆர் தொட்டிச்சி அம்பாள். இரண்டாவதாக ஜி இருக்கா இல்லையான்னு தெரியல. அவர் தான் நிக்க மாட்டேங்கிறாரு. சொல்லிடணுன்றது அவர் சொல்றதே அவர் கையை கட்டுறாரு கிளம்புறதா அப்பதான் சைட்ல போறாரு. திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜயா, அறந்தாங்கி எம்எஸ்ஆர் தொட்டிச்சி அம்பாளா, லாலாவா விஜயா. ரெண்டு இளஞ்சாரதிக்கும் நீண்ட நெடிய போராட்டம். டவுசரும் சைடுல போஸ்ட் போற கவனம். மீண்டும் முதலாவதாக அறந்தாங்கி எம்எஸ்ஆர் தொட்டிச்சி அம்பாள். தற்பொழுது மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய். முதமாடு திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய். ஈச்சங்குடி அம்பல விநாயகர் டாடா ஏஸ் கணக்கு கவனம். மாட்டுல 3 மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக ஈச்சங்குடி அம்பல விநாயகர் திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய். ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பந்துருத்தி டவுசர் விஜய் வீரராகவபுரம் கரண்.
இரண்டாவதாக அறந்தாங்கி MSR Thottichi அம்பாள். ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் பச்சைத்துண்டு பாலா. நின்று போகனே. தற்பொழுது மூன்றாவதாக TN 49 king tiger நினைவாக மாவடுகுறிச்சி முத்துக்குமார், பாலகிருஷ்ணபுரம் பழனி பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா பாலா. நான்காம் மதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் தஞ்சை மாவட்டம் இணைந்து ஈச்சங்குடி அம்பல விநாயகர், திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி MSR Thottichi அம்பாள். மூன்றாவதாக மாவட்ட குறிச்சி முத்துக்குமார் TN 49 king tiger நினைவாக பாலகிருஷ்ணபுரம் பழனி பிரதர்.
போட ப்ரோ.
நான்காவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் NSM எய்டி அக்தர் அணைப்பட்டி அர்ச்சினி பால் பண்ணை.
கால் இங்கே கிடக்கு ப்ரோ. நீங்கள் இன்னும் கொஞ்சம் அப்படியே bro.
ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். மீண்டும் முதலாவதாக ஈச்சங்குடி அம்பல விநாயகர்.
ஆ பேசுறியா?
ஃபோன் அடிக்கிறானா?
ஐயா அப்புறம் பேசு.
ரொம்ப வெயில் அடிக்குதானே? ஏன்னா
ஆ ப்ரோ. ஓ இது இந்த குட்டியா என்னாச்சா?
நம்ம வயசுக்கு விளாட்டு நம்ம வயசுக்கு
நீ வீட்டில் போட்டு
தற்பொழுது முதலாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய், ஈச்சங்குடி அம்பல விநாயகர். ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜய் கரண்.
சரி, இறங்கி விட்றப்பல, ஓடு ஓடு, இறங்கி விட்டு
அப்படியே இது வரைக்கும் நேரடினா ஒரு செல்போன் போனதுக்காக. தற்பொழுது இரண்டாவதாக அறந்தாங்கி எம்.எஸ். Kurichi Muthukumar, TN 49 king tiger நினைவாக பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர்.
போயா.
முதமாடு ஈச்சங்குடி அம்பல விநாயகர், திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய். இரண்டாவதாக அறந்தாங்கி MSR Thottichi அம்பாள். முத மாடு தனியா, ரெண்டாவது மாடு தனியா, 3 4 தனியா. நின்னு போங்க, பைக்கில் போறவங்க நின்னு போங்க, மாடுங்க வருது. ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜய் கரண். இரண்டாவதாக அறந்தாங்கி MSR Thottichi அம்பாள்.
ஏய், போ போ போ. ஏறி பின்னாடி பாத்துடா. ஐயோ,
இரண்டாவதாக அறந்தாங்கி MSR. மூன்றாவதாக
slow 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 போ, ஸ்லோ போ, ஸ்லோ போ.
நல்லா ஏத்துங்க மேல. ஏத்தி பாடிங்க. 2 3 4 எல்லாம் அனல் பறக்குது. விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வமா, அறந்தாங்கி எம்ஆஷா தொட்டிச்சி அம்பாளா, TN 49 king tiger நினைவாக ஸ்ரீவி ருத்ரா அப்பாசா. எங்கே பார்ப்போம் போட்டோம். மதமாடு திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய், ஈச்சங்குடி அம்பல விநாயகர் மாடு தனியா போயிரு. மாடு மாடு கவனம் சைடுல. தற்பொழுது இரண்டாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம், தஞ்சை அம்மன் பேட்டை உஷாராணி நினைவாக மனோகரன். ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம். ஓட்டிக்கிட்டே இருங்க. மூன்றாவதாக அறந்தாங்கி MSR Thottichi அம்பாள். அப்பா பைக்கு முன்னாடி வாங்கய்யா, பைக்கு முன்னாடி வாங்க, சைடுல வராது, வாங்க முன்னாடி. நான்காவதாக TN 49 king tiger நினைவாக பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர் மாவடு விருச்சி முத்துக்குமார். முதமாடு ஈச்சங்குடி அம்பல் விநாயகர் திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய். மாடு தனியா போர். தற்பொழுது இரண்டாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம், தஞ்சை அம்மன் பேட்டை உஷா ராணி நினைவாக. மூன்றாவதாக அறந்தாங்கி MSR Thottichi அம்பாள். வளைவு கவனா பாலசுந்தரனே, பாலா கவனா, இடது பக்கம் மாடு திரும்பணும், கவனா கவனா. பைக் இந்த பைக் எல்லாம் பாருங்க எப்படி வச்சிருக்காங்க. அட யாயாங்க நிக்கிறீங்களா இவ்வளவு பேரு? ஓ கார் போ, கார் போ மாப்பிள, கார் எடுத்து போங்க மாப்பிள, கார் எடுத்து போங்க மாப்பிள. இந்த வளைவுல பாரியா எவ்வளவு பைக் பஸ் ஸ்டாப் கூட கொண்டாந்து வச்சிருக்காங்க திருப்பூர் இடத்துல. அண்ணே அண்ணே உங்கள்ட்ட தானே சொல்றேன், 4 பரிசு இருக்குல்ல, நாலாம் மாடு வந்துருச்சா இல்லையா? பைக் நிப்பாட்டுங்க முதல்ல.
பைக்கை நிப்பாட்டி விடுவான் மாடை.
விழா கமிட்டி 4 மாட்டை சேர்த்து விடுங்கய்யா. 4 பரிசு வச்சிருக்கோமா இல்லையா? ஈச்சங்குடி அம்பல விநாயகர் திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய் மாடு தனியா போயிரு. தற்பொழுது இரண்டாவதாக கிழக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம்.
இறங்கி விடியா.
மூன்றாவதாக அறந்தாங்கி MSR Thottichi அம்பாள். நான்காவதாக TN 49 king tiger நினைவாக பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர் மாவடுதுருச்சி முத்துக்குமார். நாலாவது மாட்டு சேர்த்து விட்டுக்கலாம்ப்பா.
ஐயோ,
இரண்டாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் அம்மன் பேட்டை உஷா ராணி நினைவாக. போட்டு கார் போட்டோம். அப்பா நீ எல்கையை தாண்டி போகணுமையா? ஸ்டேஜ் நிப்பாட்டிடாத மாப்பிள, அங்க எல்கைக்கு போகணும்.
விஜய் வெளியே தாண்ட விட்டுருங்க, வெளியே தாண்ட விட்டுருங்க.
எல்கை அங்க இருக்கு. பைய பைய யாரும் அடிக்காம போனே. தலைக்கு கரண போயிடுற முன்னாடி கரண்ட் தெளிக்க.
என்ன ப்ரோ? போயிருங்க போங்க, எல்லைக்கு போயிருங்க.
முதமாடு ஈச்சங்குடி அம்பல விநாயகர். அப்படியே மாடு பிடிக்கிறதா என்ன கோடி இங்க இருக்கியா? மாட்ட விடுங்க, ஏப்பா அங்க பிடிக்கிறீங்க?
போ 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 போ.
அண்ணே எல்லைக்கு முன்னாடி யாரும் மாடு பிடிக்க கூடாது சொல்லிட்டேன். ஓடு தாண்டணுமா உனக்கு தெரியாத விஜய், நீ சொல்லணுமா இல்லையா மாடு பிடிக்கல? மாட்டை அவருங்க முன்னாடி பிடிங்க. அண்ணே எல்லை கோட்டை தாண்டுங்க. என்னைக்குமே எல்லை கோட்டை தாண்டி முன்னாடி பிடிச்சி.
வண்டி வண்டி அண்ணே வண்டி வண்டி பிடிங்க.